வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் வருகிற ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் தனசு ராசியினருக்கு வருகிற ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் குடும்பத்தில் கணவர், மனைவி, குழந்தைகள் ரொக்க பணம் புழங்கும். குடும்பத்தில் கணவனுடைய அல்லது மனைவி, குழந்தைகளின் பணம் நல்ல புழக்கம் ஏற்படுத்தும். அது குழந்தைகளுக்கான கல்வி மற்றும் சுக சுப நிகழ்வுகளுக்கான செலவுகளுக்கு உபயோகப்படும். சிலர் குடும்ப உறுப்பினர்கள் உங்களிடம் கடன் கேட்டு பெறக்கூடும். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி இனங்கள், அதாவது ஆயுள் காப்பீடு மற்றும் செலுத்த வேண்டிய வருமான வரி போன்ற வரி இனங்களை சரியான நேரத்தில் செலுத்தி தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள் அல்லது பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சிலர் அலுவல் பணியிட மாறுதலுக்கு காத்திருப்பவர்களுக்கு விரும்பிய இடங்களுக்கு மாறுதல் கிடைக்கப்பெற்று வேற்று இடங்களுக்கு குடிபெயர்ந்து செல்லக்கூடும். குடும்ப உறுப்பினர் கலந்து கலந்துரையாடல்களில் கருத்து வேற்றுமை நிலவும். அதை உன்னிப்பாக கவனித்து சரியான முடிவை எடுக்க வேண்டிய தருணம். தந்தை, மூத்தோர், உதவி புரிபவர்கள், உங்கள் நலனில் அக்கறை உடையவர்களுடைய ஆலோசனை அனுபவ பாடமாக இருக்கும். அதை ஏற்றுக்கொண்டு வழிநடப்பதால் உங்களுக்கு நன்மையே பயக்கும். பூர்வீக சொத்து நிலைப்பாடு ஆகியவற்றில் நல்ல வியாபார கொடுக்க வேண்டிய இடங்கள், பூமி, நிலம், வீடு போன்றவற்றில் நல்ல வியாபார முன்னேற்ற லாபங்கள், பேச்சுவார்த்தைகள் அனுகூலமாக இருக்கக்கூடும். வீட்டிற்கு தேவையான மின் சாதன அல்லது எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் போன்ற அத்தியாவசிய பொருட்கள், குடும்ப உறுப்பினர்கள் கேட்கும் எலக்ட்ரிக் மின் சாதன வகை பொருட்கள், ஏசி, எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் போன்ற பொருட்கள் வாங்கி செலவு செய்யக்கூடும். பிரயாணங்களில் விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது மிகுந்த ஜாக்கிரதையுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் அல்லது துளைந்து போவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. ஞாபக மறதியால் சில பொருட்களை மறைத்து வைத்துவிட்டு தேடக்கூடும். இதனால் மன உளைச்சல், நேர கால விரயம் ஏற்படும். வாகனம், வீடு போன்ற விஷயங்களில் பராமரிப்பும் தாயின் மருத்துவ செலவு உண்டாகக்கூடும். நிலம், வீடு சிலர் மாற்றி அமைப்பதில் திருப்தியற்ற நிலைமை உணரப்படும்.
கொடுக்கலாம் என்ற இடத்தில் சில சிக்கல்களும் விலை குறைவாக பேசுவதால் மன சங்கடங்களும் ஏற்படும். இதனால் கொடுக்கல் வாங்கலில் திருப்தியற்ற ஒரு நிலைமை நிலவும். குழந்தைகளின் கல்வி, சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த செலவுகள் ஏற்படக்கூடும். இதனால் நீங்கள் சிலர் கடன் அடையக்கூடும். பதவி உயர்வு, பணியிட மாற்றுதல்கள் எல்லாம் விரும்பிய வண்ணம் சாத்தியமாகும். நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபாரம், வியாபார கூட்டாளிகள், வியாபாரம் சார்ந்த பிரயாணங்களில் ஒருமித்த கருத்துடன் செயலாற்றி வெற்றி காணுங்கள். அவர்கள் பிறர் கூறும் கருத்துக்களுக்கு உண்மை புரிதல் தன்மையுடன் நல்ல அவர்கள் கூறும் கருத்துக்களை செவிசாய்த்து இணக்கமாக செயல்பட்டு முன்னேற்றம் காண வேண்டிய தருணம். மூத்தோர், மூத்த உடன்பிறப்புகள், வயதில் மூத்தோர் அவர்களுடைய அனு அனுபவ பாடங்கள் தொழில் சார்ந்த இடங்களிலும் வியாபார நுணுக்கங்களிலும் அவர்கள் நல்ல ஆலோசனைகளை வழங்கி உங்களுக்கு ஒத்துழைப்பை நல்குவர். இதனால் லாப நோக்கத்துடன் புதிய வியாபார ஒப்பந்தங்கள் பெறப்பட்டு மகிழ்ச்சி அடையக்கூடும். புதிய முதலீடுகள் செய்து பாராட்டுகள் பெறுவீர்கள், மகிழ்வீர்கள். அலுவல் அலுவல் சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக, வியாபாரம் சம்பந்தமாக பிரயாணங்களை மேற்கொண்டு பழைய நட்புகளை புதுப்பித்துக் கொள்ளலும், பழைய நட்புகள் உறவாடி மகிழ்தலும், கருத்துக்கள் பரிமாற்றம் செய்வதால் பழைய விஷயங்களை பேசி அளவலாவி மகிழ்வீர்கள், பரஸ்பரம் மகிழ்வீர்கள். ராமேஸ்வரம் மற்றும் புதிய புண்ணிய கஷேத்திரங்களுக்கு, கோயில்களுக்கு சென்று வருவதால் அருகில் உள்ள கோயில்களில் நவகிரக சன்னதியில் இருக்கும் குரு பகவானுக்கு அர்ச்சனை, அபிஷேக ஆராதனைகள், பூஜை புனஸ்காரங்கள் செய்து தான தர்மங்கள் செய்வதாலும் நிம்மதி பெறுவீர்கள். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற குருஸ்தலங்களான திருச்செந்தூர், தென்குடித்திட்டை, புளியரை போன்ற சென்னையில் திருவிழித்தாயம் குருஸ்தலம் போன்ற இடங்களுக்கெல்லாம் சென்று வருவதால் நல்ல நிம்மதியும் கிரக தடைகள் விலகி நல்ல நன்மை பயக்கும். இந்த காணொலியை உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். மாத பலன்கள் எப்படி கையாள வேண்டும், எந்த சிரமங்கள் வரும்பொழுது அதை எப்படி உற்று நோக்கி நல்ல புரிதலுடன் செயல்பட வேண்டும் என்று கூறியுள்ளேன். இதை உபயோகப்படுத்தி வளம் வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.